பழனி கோவிலில் கட்டிட ஒப்பந்ததாரரிடம் இருந்து செயற்பொறியாளர் பிரேம்குமார் என்பவர் பதினெட்டு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற போது லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்து கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் ஒட்டன்சத்திரம் குழந்தை வேலப்பர் கோயில் அருகே பழனி கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் எழுபத்தொன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருமண மண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த திருமண மண்டபத்தை கட்ட செந்தில்குமார் என்கிற ஒப்பந்ததாரர் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்பந்தம் செய்து திருமண மண்டபத்தை கட்டி வருகிறார். இந்நிலையில் ஒப்பந்ததாரர் செந்தில்குமாருக்கு திருமண மண்டபம் கட்டிட பணிக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் இருபத்தொன்று லட்சம் ரூபாய் பணம் தரவேண்டி உள்ளது. தரவேண்டிய பணத்திற்கான காசோலையை பெற கோவிலில் பணிபுரியும் கட்டிட பிரிவு செயற்பொறியாளர் பிரேம்குமார் என்பவரிடம் பலமுறை அணுகியுள்ளார். இந்நிலையில் கொடுக்க வேண்டிய தொகைக்கு ஒரு சதவிகிதம் லஞ்சம் தர வேண்டும் என தெரிவித்துள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் புகார் தெரிவித்துள்ளார். இதை அடுத்து ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் திருக்கோவில் அலுவலகத்திற்கு சென்று செயற்பொறியாளர் பிரேம்குமாரிடம் பதினெட்டு ஆயிரம் ரூபாய் பணம் லஞ்சமாக கொடுத்துள்ளார். அதை பிரேம்குமார் பெற்றுக் கொண்டபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கையும் களவுமாக பிரேம்குமாரை பிடித்தனர். தொடர்ந்து அவரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர்.